எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ இந்த தடவை நான் சொல்கிறது ஒரு வாழ்க்கையில் நடந்தது தான், பட் ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். அதோடு அது வந்து நம்பினாலும் நம்பாட்டாலும் அவ வாழ்ந்து இருப்போம். நம்பினாலும் நம்புங்க, நம்பாட்டாலும் அவ வாழ்ந்தே இருப்போம். பட் காமெடியான ஒரு கதை, அந்த நிகழ்வு, அதை கதைன்னு சொல்ல முடியாது, நடந்த ஒரு நிகழ்வு. ஆக்சுவலாக தஞ்சாவூர் சைடில் நிறைய வயல்களுக்கு நடுவில் அழகழகான ஊர்கள், சின்ன சின்ன கிராமங்கள் இருக்கும். ஆறுகளும் குளங்களும் தாமரை பூக்களும் அப்புறம் இந்த சின்ன சின்ன ஓடை இதெல்லாம் போயிட்டுருக்கும். அந்த மாதிரி ஒரு ஊர் வழுத்தூருங்கிற ஊர். அந்த வழுத்தூரில் வந்து இப்போ வந்து அதுக்கு பேர் வழுத்தூர் இல்லை, சரபோஜி ராஜபுரம்னு ஒரு வச்சுருக்கா. அந்த ஊருடைய எல்லையில் ஒரு கோவில். அந்த கோவிலில் வந்து முனீஸ்வரன் ஒரு சாமி. அந்த முனீஸ்வரனுக்கு வெறும் வேல் தான் இருக்கும், எதுவும் எதுவும் இருக்காது. பட் ஊர்க்கார எல்லாருமே எல்லாத்துக்கும் அந்த முனீஸ்வரனோட தான் வேண்டிப்பாக செய்வாள். ஊருக்குள்ளே நுழையச்சே இருக்கிறதுனால அதை பார்த்து கும்பிட்டுட்டு தான் போவாள். குழந்தைங்க பிறந்தா மொட்டை அடிப்பா. ஏதானு கல்யாணம் கார்த்தின்னா போய் ஒரு அபிஷேகத்துக்கு பண்ணி ஆக்ஷன் போகிறது செய்கிறது, இதெல்லாம் ரொம்ப காமனாக இருக்கும். எங்கள் அம்மாவுடைய அக்கா வந்து பாபநாசத்துக்கிட்ட கோட்டைச்சேரிங்கிற ஊரில் இருந்தா. அந்த ஊரும் இதே மாதிரி தான் கிராமங்கள். அப்போ வந்து இதுவும் ஒரு 75 வருஷத்துக்கு முன்னாடி தான். அப்போ வந்து ஒரு பஸ்ஸு கிஸ்ஸு எதுவுமே கிடையாது. இது பாபநாசங்கிற ஊரில் ரயிலில் இறங்கிட்டு அங்கேருந்து ஒரு மாட்டு வண்டி வச்சுட்டு தான் ஊருக்கு போகணும். கொஞ்சம் தள்ளி ஊர், நம்மளால் நடக்க முடிஞ்சவா நடக்கலாம், நாங்கள் நடக்க முடியாது, தள்ளி தான் போகணும். அந்த ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி ரோடு கிடையாது. அதனால் வாய்க்காலில் இறங்கி கொஞ்சம் தூரம் தண்ணியில் நடந்துட்டு அப்புறம் ஒரு பர்டிகுலர் மேட்டில் ஏறி ஊருக்கு போகணும். அது எல்லோரும் அது ரொம்ப வழக்கம் போவேன். அந்த வாய்க்காலில் முழங்கால் மட்டும் தண்ணி இருக்கும், ஆனால் ஓடும், காவேரியிலேருந்து வந்த அதனால தண்ணி ஓடிட்டுருக்கும். எங்கள் பெரியம்மா வந்து ஒரு தரம் அவள் பையனுக்கு ஏதோ கல்யாணம் ஆகணும்னு வேண்டின்றதுக்காக அரச மரத்துக்கும் வேப்ப மரத்துக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறத ஒரு பிரார்த்தனை அதை பண்ணான். அது வந்து அந்த கால்வா கரையில் இருக்கும். ஒரு பெரிய அரச மரமும் ஒரு வேப்ப மரமும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும். அதை வந்து கல்யாணம்னு எல்லாம் பண்ணுவாள். கல்யாணத்துக்கு எப்படி இப்படி பண்ணுறோமோ அதே மாதிரியே தாலி கட்டுறது, செய்கிறது, மாலை போடுறது எல்லாம் பண்ணுவாள். அதுக்கு எங்கள் எல்லாரையும் கூப்பிட்டுருந்தா நாங்கள் எல்லோரும் ஜே ஜேன்னு நிறைய கும்பல் எல்லாருமா போயிருந்தோம். அப்போல்லாம் எலக்ட்ரிசிட்டியே கிடையாது, வெறும் பெட்ரோமாஸ் லைட்டு தான். அதை எல்லாருமா அங்கே போயிருந்தோம். அந்த ஃபங்க்ஷனை பண்ணால் அதை வந்து இது மாதிரி தாலி கட்டுற மாதிரி வச்சு, மாலை மாற்றுற மாதிரி வச்சு அதெல்லாம் எல்லாம் நிறைய பண்ணால் நாங்களும் ஒரு நாள் ரெண்டு நாள் 2-3 நாளைக்கு நல்லா ஜாலியாக எல்லாம் என்ஜாய் பண்ணிவிட்டு பட்சணம் கிஷணம் சாப்பாடு கிப்பாடு எல்லாம் பண்ணிவிட்டு எல்லாம் முடிச்சிட்டோம்.
அதுக்கப்புறம் ஊருக்கு கிளம்பினோம். ஊருக்கு கிளம்பச்ச என்னென்னா, இப்போ நாங்கள்லாம் சின்ன வாழ்க்கை தண்ணியில் முழுகி போயிடுவோன்னு பயம் பெரியப்பாக்கு, அதாவது எங்கள் பெரியம்மாவுடைய ஹஸ்பண்ட் பெரியப்பாக்கு. அதனால அவர் என்ன பண்ணார், ஒரு ரெட்டை மாட்டு வண்டி வச்சுன்னு இருந்தார் அவர். 2 மாடோட வண்டி. அதில் எங்களை சின்ன பசங்க எல்லாரையும் உட்காத்தி வச்சுட்டு, நான் என்னுடைய சித்தி பொண்கள், பெரியம்மாவா, அது மாதிரி பேத்திகள் எல்லாரும் எல்லாருமே ஒரு 7-8 வயசுக்கு உள்பட்டவா, 7-10 வயசுக்கு உள்பட்டவா. அது மாதிரி ஒரு 7-8 பசங்களை தூக்கி அது உள்ளுக்குள்ளே உட்காத்தி வச்சு, அதில் நிறைய இந்த பட்சணங்கள் க்ஷணங்கள் வெத்தலை பாக்கு பை அதெல்லாம் வச்சுட்டு இந்த மாதிரி ரெட்டை மாட்டு வண்டியில் அந்த வண்டிக்காரன்ட்ட சொன்னான், இவாளை வண்டியில் போய் தண்ணியில் அந்த கால்வாயில் போய் ஏறி அப்புறம் பாபநாசத்தில் கொண்டு போய் விட்டுடுன்னு. எங்கள் அம்மா எங்கள் சித்தி அவள் எல்லோரும் என்ன பண்ணால் நடந்து வந்தாவா, அப்புறமா போய்க்கலான்னு நடந்து போயிட்டு அப்புறம் இது பண்ணலான்னு. அதுக்காக அந்த கால்வாயில் அவெல்லாம் பின்னாடி தண்ணியிலேயே தான் நடந்து போகணும். அது மாதிரி நடந்து வந்திருந்தா. நாங்கள் எல்லோரும் ரொம்ப ஜாலியாக, எங்களுக்கெல்லாம் அது ரொம்ப ஒரு அனுபவம், ரொம்ப பிடிச்சது, ஹை வை அப்படின்ட்டு போனோம். அப்போ எங்கள் பெரியம்மா பையன் மணின்னு பேர், அவன் ஒரு 15-16 வயசு பையன். அவன் என்ன பண்ணான், வண்டிக்காரனை வந்து நீ இறங்கிக்கோ, நான் ஓட்டின்ட்டு போய் ஸ்டேஷனில் விடுறேன் அப்படின்னா. சரின்னுட்டு அந்த வண்டிக்காரன் முதலாளி சொல்லணுன்னா பயப்படுவா, அதனால விட்டுட்டான். இவன் என்ன பண்ணான், அந்த வண்டி மேலே ஏறிண்டு எங்கள்கிட்ட வீரமெல்லாம் நாங்கள்லாம் ரொம்ப அவனை பாராட்டுவோங்கிறதுக்காக வீர தீரமாக ஹை வை அப்படின்னு நின்றுண்டு நின்றுண்டு அந்த மாட்டை அடித்து கிடிச்சு விரட்டி விரட்டி எல்லாம் பண்ணான். நாங்களும் ஜோர்னு கையை தட்டி இது பண்ணி எல்லாம் பண்ணி தண்ணியில் போயின்னு இருக்கு அந்த மாடு, அந்த கால்வாலே தண்ணியிலேயே நடந்து போயின்னு இருக்கு. போனால் அது கொஞ்ச நேரம் ஆனால் அது என்ன நினச்சின்னு கொடுத்து, சரி நம்ம எப்போவும் அது வழக்கமாக வயலுக்கு போகிறது தான், அது ஊருக்குள்ளே அதெல்லாம் போனதில்லை போல இருக்குது. அதனால இவன் நம்மளை அடிக்கிறதுக்கு காரணம் வயலுக்கு போகிறதுக்கு சொல்கிறான்னு நினச்சிட்டு ஒரு மாடு என்ன பண்ணிச்சு, டக்குன்னு அந்த இது இருக்கும், இந்த ஒரு வயலுக்கு ஒரு வயல் நடுவில் இந்த மாதிரி டிவைடர் மாதிரி அது நிறைய மண்ணால் போட்டு வச்சுருப்பாங்க. டர்ன்னு அது மேலே ஏறி விடுத்து. ஒரு மாடு ஏறின உடனே ஆமாம் இன்னொரு மாடுக்கு முடியலை, கழுத்தில் வேற கனமான இந்த கட்டை ஒரே வெயிட்டு.
தலை மேலே ஏறிடுச்சு.
அந்த மாடு ஏறினோடனே இந்த மாடு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பொட்டுன்னு உட்காந்து கொடுத்து முடிஞ்சா மட்டும் ஒன்றும் பண்ண முடியல. ஒரு மாடு ஒசரம் நிற்கிறது, ஒரு மாடு தண்ணிக்குள்ளே இருக்கு. நாங்கள் எல்லாரும் கொடை சாய்ச்சி வண்டி. அதில் என் தங்க பிரேமா இருக்காள், இப்போ கூட நிறைய சீரியல் இதெல்லாம் அவளும் என்னோட பேசுவோம். அவன் என்ன பண்ணா பயத்தில், அம்மா நான் செத்து போயிட்டேம்மா அப்படின்னா.
அவ அம்மா எல்லாம் பயந்துட்டு ஓடி வரான் அங்கேருந்து. இவ தண்ணிக்குள்ளே அது முழங்காமட்டு தண்ணி தான், யாருக்கும் ஒன்றும் ஆபத்து இல்லை. பட் இருந்தாலும் அந்த கொடை சாய்ஞ்சது, அந்த பயம், அந்த தண்ணி கிண்ணி அந்த இதில் அவள் அம்மா நான் செத்து போயிட்டேன் செத்து போயிட்டேன்னு அழுதுட்டு இருந்தாங்க, கத்தின்னு இருந்தான். அப்புறமா அவள் அம்மா எங்கள் அம்மா எல்லாரும் ஓடி இருந்தா. பார்த்தா கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த கால்வா பூரா எங்கள் பெரியம்மா கொடுத்த லட்டு ஜாங்கிரி அது இது எல்லாம் முதந்து போயிட்டு இருக்குன்னு. அதுக்குள்ளே நல்ல வேளையாக அந்த வயலில் வேலை பண்ணுறோம் எல்லோரும் ஓடி வந்துட்டான். ஐயோ ஐயோ வண்டி கொடை சாஞ்சிருச்சு பசங்கள் உடஞ்சிட்டு அப்புறம் உள்ளே கொண்டு விட்டுட்டான். எல்லாரும் கொண்டு விட்டுட்டு எல்லாம் பண்ணி முடிச்சுட்டான். இப்போ நான் பழைய முனீஸ்வரனுக்கு வரேன். உங்களுக்கு புரி மறுபடியும் சொல்கிறேன். அந்த வழுத்தூரில் முனீஸ்வரன் சொன்னேனே, எங்கள் மணின்னு எங்கள் பெரியம்மா பையன், அவன் தானே வண்டி ஓட்டின்னு வந்தான். அவன் என்ன பண்ணான், தன்னை எல்லாரும் வெய்வா, என்னம்மா நீ வந்து வண்டிக்காரனை இறக்கிட்டு நீ வண்டி ஓட்டின, அதால தான் இந்த மாதிரி ஆச்சு அப்படின்னு எல்லாம் சொல்லுவான்னுட்டு அவனுக்கு ஒரு பயம். அதுக்காக என்ன பண்ணான், எங்கள் பெரியம்மாவை பார்த்துட்டு, ஏ செல்லம்மா எனக்கு நான் முனீஸ்வரன் வந்திருக்கேன், நீ எனக்கு அதை பண்ணலை நீ இதை பண்ணலை, ஒன்று குறிச்சு முனீஸ்வரன் வந்திருக்கேன், நீ என்னை கேட்டியா செஞ்சியான்னு கேட்டான். எங்கள் பெரியம்மாவுக்கு ரொம்ப நம்பிக்கை ஜாஸ்தி. அதனால் ஐயோ இப்போ எதுக்கு வந்த, குழந்தையெல்லாம் பயப்படுறது, ஏற்கனவே வண்டி வேற கொடசாஞ்சிருக்கு, நீ வேற இப்போ வந்த போ அப்படி இப்படின்னு எல்லாம் விட்டுட்டு கற்பூரம் கொளுத்தி கற்பூரம் கொளுத்தி எல்லாம் பண்ணான். நீ அதை பண்ணு இது எல்லாம் நான் பண்ணுவேன், உனக்கு நான் எல்லாம் பண்ணுறேன், நீ போ இப்போ அப்படின்லாம் சொல்லி விரட்டிட்டான். நாங்கள் எல்லாரும் பாவம் நிஜமாவே பாவம் முனீஸ்வரன் வந்திருக்கு மணிக்கு அப்படி இப்படின்ட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிட்டு அதெல்லாம் பற்றி டிஸ்கஸ் பண்ணச்ச, இந்த பெரியம்மா யாருக்காக அந்த கல்யாணம் நடக்கணும்னு இது பண்ணாலும் அவன் அண்ணா அவனுக்கு அவன் சொன்னான், ஐயையோ நீங்கள்லாம் வேற, முனியும் வராது கனியும் வராது, அப்பா அடிக்க போகிறாளேன்னு பயந்துட்டு அவன் முனீஸ்வரன் வந்திருக்குன்னு ஆக்ட் பண்ணுறான், நீங்கள்லாம் வேறடி நம்பிட்டு அப்படின்னா. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சிரிப்பு எல்லாரும். அப்புறம் அவன்கிட்ட இல்லவே இல்லை எனக்கு முனீஸ்வரன் வந்து தான் கொண்டு அவன் நிறைய கதை நடந்துட்டு இருந்தான். இது வந்து என்னுடைய சின்ன வயசு அனுபவம், வேற ஒன்றும் இல்லை, காமெடியான அனுபவம். இப்போ அதெல்லாம் கிடையாது, பஸ்ஸெல்லாம் வந்துட்டு ரோடெல்லாம் போட்டுட்டா எல்லா இடத்துலையும். முதல்ல கிராமத்துலேயே யாரும் இல்லவும் இல்லை, இருக்கிறவாளே ரொம்ப கம்மி. அதனால இப்போ அந்த மாதிரியான நிகழ்வே கிடையாது. நீங்கள் கற்பனையில் பண்ணலைன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இந்த வயல்வெளியும் அந்த சின்ன அந்த வீடுகளும் அந்த வண்டியும் இதுவும் அதெல்லாம் கற்பனையில் பார்த்துட்டேன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நீங்கள் பார்த்து ரசித்து நல்லா இருக்கான்னு விட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மறுபடியும் இதே மாதிரி நிறைய இதெல்லாம் நிகழ்வுகளை நான் சொல்கிறேன். இதெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. வணக்கம்.